Director Dhone and former Principal T P G I T to deliver the special address.
நூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக ஆங்கிலேயர் ஆட்சியில் பிரிட்டிஷ் பாராளுமன்றத்திலே பிடிலே என்ற பட்டம் பெற்றுக்கின்ற இந்த கல்லூரியினுடைய ஃபவுண்டர் செங்கல்வராய நாயக்கர் அவர்களுடைய அருளாலும் ஆசியாலும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற நடந்து கொண்டு பல்வேறு கல்லூரி நிறுவனங்கள் நடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றன. அவ்வகையிலே இந்த பிடி செங்கல்வராயா பொறியியல் கல்லூரி துவங்கப்பட்டு இரண்டாயிரத்தி ஒன்றாம் துவங்கப்பட்டு இன்று தமிழகத்திலே நாம் நூற்றி இருபத்தொம்போது இடங்களுக்கு முன்னாக முன்னிலையில் இருந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கு கட்டி காத்துக்கின்ற பெருமை இங்கே அமர்ந்திருக்கின்ற பெரியவர்கள் மாண்புமிகு நீதியரசன் பொன் கலையரசன் அவர்கள், Chairman of the Trust and Trustee Chandrasekaran I A, Doctor Kannaiyan trustees and Doctor Doctor Kannaiyan I A trustee and Vijay Sundaram I A Vijay Sundaram trustee and Venkatesh I A Venkatesh trustees and then uh, Doctor Harish and then Madam uh, Madam Renuka and then uh, uh, Trustees Rajendran, Trustees uh, Jagannathan, former Trustees Arul, and the secretary of this trustee, uh, um, uh, Sambasivam, my dear principal, professors, my dear students, parents, press, media, official bearers of the trustees, A O, Account Office and all. Good morning to all. ஒரு இந்திய நாட்டின் வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சியை நாம் உலக அளவிலே மூன்றாம் மூன்றாம் இடத்தில் இருக்கின்றோம், ட்ரில்லியன் டாலர்ஸில் இருக்கின்றோம். அதற்கு வளர்ச்சியே வந்து என்று சொன்னால் டெக்னாலஜிக்கல் இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜிக்கல். அந்த டெக்னாலஜியை அந்த துறையை தேர்ந்தெடுத்த மாணவர் மாணவிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக Director of Technical Education, Tamil Nadu Engineering Administration கிட்டத்தட்ட நானூற்றி அறுபத்தி மூணு பொறியியல் கல்லூரியில் ஒரு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி நானூற்றி ஐம்பது சீட்டில் இங்கே செல்வராஜ டெக்னிக்கல் நானூற்றி இருபது ப்ளஸ் நானூற்றி நாற்பது நாலு தேர்ந்தெடுத்த இந்த மாணவர்களை நான் welcome welcome என்று சொல்லி உங்களை எல்லாம் வரவேற்கின்றேன். அதே நேரத்தில் மாணவர்களே, நீங்கள் உங்கள் இந்த அளவுக்கு வரவேற்றுக்காக உங்கள் பெற்றோர்களுக்கு கரகோஷம் அளிக்குமாறு கேட்டுக்கொண்டேன். ஏனென்றால் அவர்கள் இல்லை, ஆனால் நீங்கள் இல்லை. வந்துவிட்டீர்கள். நீங்கள் வந்த இடம் சரியான இடம். ஏனென்றால் இங்கே சாதனைக்கு சொந்தக்காரர்கள் எல்லாம் உட்கார்ந்திருக்கின்றார்கள். ஆ நைன்டீன் டுவெண்ட்டி that is இருபது இருபத்தி ஒன்றில் இருபது இருபத்தி ஒன்றுலேருந்து ஆறு செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டா இருந்ததில் கிட்டத்தட்ட வந்து பதினெட்டு பதினெட்டாயிரம் மெடிக்கல் சீட்டில் ஆறுநூற்றி இருபத்தி ரெண்டு மெடிக்கல் சீட் இந்த வருஷம் வந்து செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாவில் ஒதுக்கி அந்த மாணவ லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சிம்பிளாக கவர்மெண்ட் மெடிக்கலுக்கு வழங்கிய மூல காரண கர்த்தா என்று சொன்னால் இது வரலாற்று சேர்ந்தது மாண்புமிகு நம்முடைய சேர்மன் அவர்கள். அதே நம்ம இதில் அதே பின்பற்றி நம்ம இன்ஜினியரிங் காலேஜில் இருக்கிற எல்லா கல்லிலும் பதிமூணாயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி எட்டு செவன் ஃபைவ் ஃபோர் கோட்டை கண்டுள்ளார். இது வரலாறு. இதை வருடம் வருடம் சென்று கொண்டிருக்கின்ற மாணவர்களுக்கு பரிமாணம் சென்றுட்டு கொண்டிருக்கின்றார்கள். இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் ஐஏஎஸ் ஆபீசர் அவர்கள். இங்கே ஐஏஎஸ் அவர் தலைமை நடைபெற்ற ஐஏஎஸ் அகாடமியில் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி ரெண்டு நாற்பது ஐஏஎஸ் அகாடமி மூன்று நான்கு வருடம் நினைக்கிறேன். நாற்பத்தி ரெண்டு வருடத்துக்கு அரசு உயர் குரூப் ஒன் சர்வீஸ் பெற்று group one two two group டூவில் பெற்று அவர்களுக்கு அரசு அனுமதி வாங்கி கொடுத்திருக்கின்றார்கள் இருக்கின்றார்கள். எங்கே அமர்ந்திருக்கின்றார்கள் பிரபல டாக்டர் கண்ணையன் அவர்கள். கண்ணையன் அப்போலோ ஹாஸ்பிட்டல் மனோ யூனிவர்சிட்டிக்காக மாணவ நலன் என்று சொன்னால் அணுகுங்கள். இங்கே டாக்டர் கண்ணையன் அவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே பக்கத்திலே அமர்ந்திருக்கின்றார்களே Senate member of Annamalai University, Tamil Nadu Open University என்கிற மதிப்பு மரியாதைக்குரிய விஜயசுந்தரம் அவர்கள் இருக்கின்றார்கள். இங்கே வம்சத்தை இந்த வம்சத்தை சேர்ந்திருக்கின்றார் ரேணுகா மாடம் துணையார் முன்னாள் ட்ரஸ்டி அருள் அவர்கள் வந்திருக்கின்றார்கள். இங்கே மாணவர்களுக்கு ஏதாவது என்று நாள் ஒரு காப்பீட்டு இன்சூரன்ஸ் காப்பீட்டு பக்க பலமாக என்று சொன்னால் இங்கே ராஜேந்திரன் அவர்கள் ட்ரஸ்டி இருக்கின்றார்கள். நான் இந்த ட்ரஸ்டி இந்த பாலிடெக்னிக்கில் இங்கே நான் அலுமினி இந்த இதுக்காக இருக்கின்ற ட்ரஸ்டிஸ் வெங்கடேசன் அவர் இருக்கின்றார்கள். இங்கே இந்த டெக்னி எங்கே கல் மண் எது இருக்கின்ற சொன்னால் டெக்னிக்கலாக மெட்ரோ இருக்கின்றார்கள் வருகின்றார்கள். எல்லாத்துக்கும் முக்கியமாக முத்தாய்ப்பாக மாவட்ட நீதிபதியாக பணிந்து புரிந்து சட்ட வல்லுநர் வைத்திருக்கின்ற இந்த ட்ரஸ்டின் சாம்பசிவம் அவர்கள் இருக்கின்றார்கள். இவை ஏன் என்று குறிப்பிடுகிறேன் என்று சொன்னால், இங்கே அதே அது சட்டப்படி உரியான முறையிலே யார் என்ன சொன்னாலும் இதுதான் தவறு செய்வது, தவறு செய்து கட்டி கேட்பார்கள். நியாயமானது என்று சொன்னார்கள். மாணவர் கதிகள் என்று சொன்னால் மாணவர்கள் கேட்டால் உடனே என்று சொல்வார்கள் என்று சொல்கின்றனர். அதன் விளைவாக தான் இந்த கல்லூரி வளர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த கல்லூரியில் நாங்கள் நீங்கள் வந்திருக்கீர்கள், உங்களுடைய வளமான எதிர்காலம், வளமான எதிர்காலம் என்றால் ஃபியூச்சர். அந்த ஃபியூச்சர் என்று சொன்னால் இப்போது வேலை வாய்ப்பு இருக்கிறதா? இருக்கு. இன்று இருக்கிறான robotic, robotic and sensor technology, semiconductor, artificial இதெல்லாம் இருக்கு. எல்லாருக்கும் அனைவருக்கும் வேலை முறை அனைத்து துறைகளுக்கும் வேலைகள் இருக்கின்றது. அதை நீங்கள் செய்ய வேண்டும் என்று சொன்னால் you have to you have to make it a multi task, multi personality, multi personality, multi discipline and இவையெல்லாம் ஒருங்கின நீங்கள் மல்டி ஸ்கில் என்று சொன்னால் உங்களுடைய ஒழுக்கம், உங்கள் கேரக்டர், கான்சிஷன் இருந்தால் நீங்கள் நான்கு ஆண்டு படித்தால் நாற்பது ஆண்டு காலம் வாழ, நாற்பது ஆண்டு நன்றாக வாழலாம் என்று சொல்லி இங்கே பிரஸ் மீட்டிங் என்று சொல்லும்போது மாண்புமிகு அவர்கள் சொன்னார்கள், இந்த கல்லூரியில் சுற்றப்பட்டிருக்கின்ற சுற்றுப்பட்டிருக்கின்ற software companies T C S, Infosys, H C L Technology, I B M, Microsoft, artificial energy, இந்த மாதிரி கிட்டத்தட்ட அறுபது கம்பெனி ஓப்பன் பண்ணிக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வேலை கொடுத்துட்டோம். எல்லா மாணவருக்கும் ட்ரைனிங் கொடுத்து கொண்டிருக்கின்ற இதுதான் கல்லூரி. முத்தாய்ப்பாக அவர் ஷேர் மார்க்கெட் சீடு ரிலீஸ் பண்ணி சொன்னால் எந்த கல்லூரியிலும் அந்த மாதிரி இந்த செமஸ்டருக்கு உண்டான மெட்டீரியல் ப்ரிப்பேர் பண்ணி இப்பயே கொடுத்தோம். இப்போ உங்களுக்கு வேலை என்று சொன்னால் மாணவர்களுக்கு தான் படிக்க வேண்டும். உங்களுக்கு சந்தேகம் என்று சொன்னால் சந்தேகம் தீர்க்கக்கூடிய ஆசிரியர் இருக்கின்றார்கள். முத்தாய்ப்பாக மாணவர்கள் நலனுக்கு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். மென்டார்ஷிப் நார்மலாக அறுபது பேருக்கு இருங்க, இருபது மாணவர்களுக்கு ஒரு ஆசிரியர் இருக்க வேண்டும் என்று நீதிபதி கட்டளையிட்டுள்ளாரால் இருபது மாணவர்கள் பிரச்சனைகள் என்று சொல்லல, அது இங்கே திறம்பட செயல்கொண்டது. இங்கே ஹாஸ்டல், இங்கே ஹாஸ்டல் என்று உங்களுக்கு தான் சேஃப்டி. இங்கே அங்கே பணம் யார் வருங்க மாணவர்கள் மாணவி இங்கே போனோன்னா அங்கே இருக்கின்றவர்கள் அனுப்ப அறிமுகப்பட்டிருக்கின்றேன். அவர்களெல்லாம் வந்து போனால் வீட்டுக்கு போனால் ஃபோன் பண்ணி சொல்லுவோம், வரலன்னா சொல்லுங்க, உடம்பு சரியில்லைன்னா டாக்டர் இருக்கிறாங்க, எல்லா பாதுகாப்பான எங்கள் சந்திரசேகர் ஆம்பியன்ஸ் அட்மாஸ்பியர் எல்லாம் நன்றாக இருக்குது. உங்கள் வேலை படிக்க வேண்டும். பெற்றோர்களே, உங்கள் ம- உங்கள் உங்களுடைய பிள்ளைகளை இங்கே கல்லூரி சேர்த்து விட்டோம் என்று நீங்கள் அடிக்கடி ஃபாலோ பண்ணி சொல்லுங்கள். என் பையன் படிக்கிறானா, வந்துட்டு இருக்கானா கேளுங்கள். நாங்கள் சொல்லிட்டு கொண்டோம். இப்போ கொண்டு ஒரு ஒரு பத்து இருபது ஒரு ஊர் விட்டு ஊர் வந்ததுனால கொஞ்சம் இருக்கு. நாங்கள் கவனம் செலுத்தி கொண்டு கொண்டு ஒவ்வொரு துறை சார்ந்த அவர்களை இப்போ நான் அறிமுகப்படுத்த விரும்புகிறேன். Doctor A Gnanasekaran, H O D, is a H O D, H O D of the Computer Science Department. And Doctor K அப்படி அப்படின்னு டாக்டர் கே சுரேஷ்குமார் அப்படின்றீங்க. Is முதலாம் ஆண்டு மாணவருக்கு எல்லாம் கொஞ்சம் சொன்னால் டாக்டர் டாக்டர் சுரேஷ்குமார் அவர்கள் இருக்கின்றார்கள். வாங்க, அப்புறம் மேலே வந்து மேலே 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 இல்லை மறைக்க மாட்டாங்க. அடுத்தபடியாக electrical engineering electronic department doctor Venkatesan அப்படி போயிடுங்க. Doctor Venkatesan, Doctor Parasuraman, electronics and department, electronics and communication. Mister Kamalanathan, Professor Kamalanathan from I T, Doctor Boopathi from mechanical department. ம் இங்கே முதலாண்டிலேயே அந்தந்த வகுப்புக்கு அந்தந்த வகுப்பு போட்டு வச்சிருக்கிறோம். அவங்களுக்கு ஏதாவது இந்த துறை தரங்களுக்கு என்ன பிரச்சனைகள் என்று பார்ப்பார்கள். ஆனால் உங்களுக்கு எந்த இதுவானாலும் நீங்கள் இந்த parent, you can contact this H O D for your clarification something and all. Thank you. அடுத்தபடியாக ஒவ்வொரு வகுப்புக்கும்.